வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இன எழுத்துக்களுடைய புத்தக பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல். இங்கே நான்கு கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஒன்று டிக் பண்ணி எழுதணும். கண்ணில் இங்கே டிக் பண்ணி இந்த இடத்த டேஷில் எழுதிக்கோங்க. அடுத்தது தவறான சொல். இந்த நான்கில் எது தவறான சொல்? கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இந்த நான்கில் இந்த வென்றானுக்கு தவறான சொல் வந்திருக்கு இல்லையா, அதனால அதை எடுத்து இங்கே எழுதணும். அடுத்தது பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. இங்கே பிழை கொடுத்துருப்பாங்க, இங்கே நம்ம திருத்தி எழுதணும். தென்றல். தென்றலில் என்ன தவறான பிழை வந்திருக்கு? மூணு சுழி இன்னு போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு தென்றலுக்கு ரெண்டு சுழி இன்னு தான் வரணும். அப்போ தென்றல். அடுத்தது கண்டம். கண்டம்க்கு ரெண்டு சுழி இன்னு போட்டிருக்காங்க. நம்ம கண்டம்னு மூணு சுழி இன்னு மாற்றி எழுதணும். அடுத்தது நன்றிக்கு நன்றிக்கு ரீ வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த நம்ம ரீயை இங்கே மாற்றி கரெக்டாக எழுதணும். மண்டபம், மண்டபம்க்கு மூணு சுழி இன்னு போட்டு எழுதணும். அடுத்தது சொற்களை சேர்த்து தொடரை நீட்டி எழுதுக. சொற்களை சேர்த்து சொற்சொடரை நீட்டி எழுதுக. நான் பள்ளியில் படிக்கிறேன். இந்த அடைப்புக்குறிக்குள்ள ஆறாம் வகுப்பு அரசுன்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம அப்படியே சேர்த்து எழுத போகிறோம். நான் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அடுத்தது பொன்னன் முன்னேறினான். இங்கே பாருங்க, இங்கே அடைப்புக்குறியில் வணிகம் செய்து பொருளீட்டி துணின்னு கொடுத்துருக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே சேர்த்து எழுத போகிறோம். பொன்னன் துணி வணிகம் செய்து பொருளீட்டி முன்னேறினான். அடுத்த பகுதியாக அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுங்கள். அதாவது இந்த ஒரு இதான் அடைப்புக்குறி, இதில் ஒரு இயற்கை மிகுந்த, இதை நம்ம இந்த வரிகளில் இணைச்சு எழுத போகிறோம். நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். இதை நம்ம எப்படி மாற்றி எழுதணும் அப்படின்னா, நான் இதுக்குள்ளே சேர்த்துருக்கிறேன், நீங்கள் இதை அப்படியே எழுதிக்கோங்க. நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள் அப்படின்னு ஒருவை இதில் சேர்க்கணும். அடுத்தது நாம் உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். இதில் இந்த இயற்கையை நம்ம இங்கே உள்ளே சேர்க்கணும். நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். அடுத்தது நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த மிகுந்தங்கிறத நம்ம இங்கே சேர்க்கணும். நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத முடிக்கிறோம். அடுத்தது பக்கம் நாற்பத்தி ரெண்டில் பின்வரும் நவமணிகளை அகவரிசைப்படுத்தி எழுதுக. இங்கே கொடுத்துருக்காங்க, இது நம்ம அகவரிசைப்படுத்தி எழுதணும். ஃபஸ்ட்டு மா, அப்போ கோ மேதகம், இது ஒன்று. அடுத்தது நீலம், மூன்றாவது பவளம், நான்காவது அது மாதிரி சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது விடுகதைக்கு விடை காணுங்கள். இங்கே மேலே உங்களுக்கு அடைப்புக்குறிக்குள்ளே அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த விடு விடுகதையை படித்து நீங்கள் அதுக்கான விடையை இங்கே கண்டுபிடிச்சி எழுதணும். தனி ஆளாய் இருந்தால் நடுநிலையாய் இருந்திடுவான், யாரும் வந்து அமர்ந்தால் ஏற்றம் இறக்கம் காட்டிடுவான், அவன் யார்?